Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Kerala வைச் சேர்ந்த கல்லூரி மாணவியை Theniயில் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பிய மர்ம கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் தனியார் நர்சிங் கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் Kerala வைச் சேர்ந்த மாணவி ஒருவர் படித்து வந்துள்ளார். இந்த மாணவியை நேற்று தேனி ரயில் நிலையம் அருகே மர்ம நபர்கள் சிலர் கடத்திச் சென்று அவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் இன்று இறக்கிவிட்டு சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவி திண்டுக்கல் மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்று தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி புகார் கொடுத்துள்ளார். உடனடியாக அந்த மாணவியை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மகளிர் காவல்துறையினர் கொடுத்த தகவலின் பேரில் மருத்துவமனைக்கு சென்ற திண்டுக்கல் டவுன் போலீசார் மாணவியிடம் விசாரணை நடத்தினர். அவரை பாலியல் வன்கொடுமை செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். Kerala வில் இருந்து தமிழகத்திற்கு படிக்க வந்த மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.